வணங்க. நான் இன்னையோட ஒரு முக்கியமான விஷயம் பண்ணலான்னு இருக்கிறேங்க. இனிமேல் வந்து நம்ம சேனலில் Sabari Vaasan சேனலில் பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து நல்ல விஷயம் எதையும் சொல்லக்கூடாது, ஒரு நல்ல கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து நெகட்டிவான விஷயம்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தலான்னு இருக்கிறேங்க. இனிமேல் நான் அதான் பண்ண போகிறேன். எனக்கே போர் அடிச்சிருச்சு, நல்லதை பேசி நல்லதை செஞ்சு நல்லதை சொல்லி எந்த பயனும் இல்லை. ஸோ இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெட்டதான விஷயங்களை நாளையிலேருந்து பேசலாம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் பேசலாம். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட கூடிய ஒரு மிகப்பெரிய பழக்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அன்றைய பண்டைய காலம் தொட்டு இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்பிக்கை அடிப்படையில் தான் மனித இனமே இயங்கிட்டு இருக்குது, மனித குலமே இயங்கிட்டு இருக்குது. அதுக்கு சிறந்த உதாரணம் வந்து நம்பிக்கை தான் அனைத்துமே, நம்பிக்கை தான் எல்லாம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த ஒருத்தர் சொன்னால் நம்ம தப்புன்னுவோம், இதுவே நாலு பேர் சொன்னால் நம்புவோம், சரிங்களா? எங்கள் ஊரில் முட்டை ஒருத்தன் ஆரஞ்சு கலரில் இருக்குதுன்னு ஒருத்தன் சொன்னால் நம்ப மாட்டோம். இதுவே ஒரு பத்து பேர் வந்து வெவ்வேறு இடத்துல எங்கள் ஊரில் ஆரஞ்சு கலரில் தான் முட்டை இருக்குன்னு சொன்னால் இருக்கலாம், நம்ம ஊரில் நாட்டுக்கோழி முட்டை இந்த கலரில் இருக்கும்போது அந்த ஊரில் இருக்காதான்னு சொல்லி நம்மளே நம்ப தோணும், நம்பவும் முயற்சி பண்ணுவோம். இதுக்கெல்லாம் என்ன கா காரணம் நினைக்கிறீங்க? நம்பிக்கை தான் காரணம். இது ஒரு சாதாரண முட்டைக்கோசரம் மட்டும் கிடையாது. சாதாரண ஒரு சண்டையிலிருந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் வரைக்குமே, ஒரு சாதாரண நிஜ வாழ்க்கை வில்லனா ஒரு கற்பனையான ஒரு ஹீரோவாக காட்டுறதுல இருந்து, ஓகேங்களா, ஒரு நிஜமான ஒரு நல்ல ஒரு மனுஷனை மக்கள் மத்தியில் ஒரு கோமாளியை காட்டுறது வரைக்கும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீடியாவுடைய பவர் தான். மீடியாவை யாருமே அடிச்சிக்க முடியாது, ஓகேங்களா? மீடியா அப்படிங்கிறது எப்படி உருவானுச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பழைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி புறா காலில் தூது கட்டி தூது மடல் கட்டி அனுப்புனாங்க. அப்புறமேட்ட பனை ஓலையில் தூது கட்டி அனுப்புனாங்க, மனுஷன் மூலியமாக கொடுத்து அனுப்புனாங்க. பேப்பர் வந்துச்சு, நியூஸ் பேப்பர் வந்துச்சு. அதோடைய அடுத்த வெர்ஷன் ஏ, அதாவது ஆல் இண்டியா ரேடியோ ஏஐஆர், அதாவது உடனுக்குடனே அப்டேட் வந்துச்சு. காதில் மட்டும் கேட்டுட்டு வந்தோம். இன்னும் ஒரு சில காலகட்டங்கள் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டு என்ன வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் அனைவர் வீட்லையும் தொலைக்காட்சி வந்த வாட்டி செய்தி சேனல்கள் அப்படிங்கிறது முழுமையாக வந்து சேர்ந்துச்சு மக்கள்கிட்ட. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ லைவ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் லைவ் அப்படிங்கிறது போடுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி ஒரு பெரிய வேன் வந்து அது மேலே ஒரு பெரிய குடம் இருக்கும், சரிங்களா? அதாவது அஞ்சுக்கு அஞ்சு நீட்டத்துக்கு இருக்கும் அந்த கொடை. அதை பார்த்தாலே நம்ம மக்கள்லாம் ஆன வாயை பொளந்துட்டு நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக பார்க்கப்பட்டுச்சு அந்த லைவ் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஓகேங்களா? இன்னைக்கு காலகட்டங்களில் மக்கள்கிட்ட ஒரு விஷயத்த கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு அப்படிங்கிறது நியூஸ் சேனல்கிட்ட இருக்குது. ஆனால் நியூஸ் சேனல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது எப்படி வரும்? அவங்களுக்கான வருமானம் எப்படிங்க வரும்? அவங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஆடு கொடுக்குற கம்பெனிக்காரங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ செய்தி விடும்போது இடையில விளம்பரம் வருது இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த இடையில விளம்பரம் தான் வந்து அவங்களுக்கான ஒரு வருமானம். அவங்களுக்கு கீழே வேலை செய்கிற அத்தனை உண்மையான நேர்மையான பத்திரிகையாளர்கள், அந்த ரிப்போர்ட்டர்ஸு, இவங்க எல்லாத்துக்குமே வீடியோ கவரேஜ்லேருந்து எடிட்டர்லேருந்து அவங்க அனைவருக்குமே வந்து சம்பளம் அப்படிங்கிறது, அந்த வருவாய் அப்படிங்கிறது இதன் மூலியமாக தான் வருது. ஓகேங்களா? இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா? சொல்லுங்கள், கேட்பீங்களா என்ன? கேட்க மாட்டீங்கல்ல. இப்போ ஒரு டிவியில் பாட்டு மட்டுமே போட்டால் அதை பார்ப்பீங்களா? ஏதோ ஒரு நேரம் பார்ப்பீங்க. பொழுதுனைக்கும் பாட்டு கேட்க பிடிக்குமா? பிடிக்காது. அதே மாதிரி தான் ராசி பலன்னா காலையில் கொஞ்ச நேரம் தான் கேட்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கோசரம் தான், நம்ம மக்களுக்கோசரம் தான் காலையில் எடுத்த உடனே ஒரு மணி நேரத்தில் அல்லது ஒரு சில நிமிடங்களில் ஒரு வரி செய்திகள்னு சொல்லி போடணும். அப்புறமேட்டு நைட்டு பத்து மணிக்கு க்ரைம் டைம் போடணும். இடையில சாயங்காலம் அஞ்சு டு ஆறு சினிமா கிசு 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 கிசுன்னு சொல்லக்கூடாது, சினிமா சம்மந்தப்பட்ட செய்தி போடணும். இப்படி எல்லா செய்தியும் உங்களுக்கோசரம் போடுறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களும் சரி, சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில கெட்ட விஷயங்களை தடுத்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அப்படிங்கிறது செய்தி நிறுவனங்கள்கிட்ட இருக்குது. இது ஏன் இந்த மாதிரி சொல்ல வந்தேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல மனிதரை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் அப்படிங்கிறத தவறான முறையில் சித்தரிச்சிச்சு. அது யாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இன்னைக்கு அவர் இறந்த வாட்டி வந்து அவர் வந்து பெரிய மனுஷன், தங்கமானவர்னு சொல்லி நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கோசரம் நம்ம வந்து யாருமே ஒரு நேர்மையான முறையில் அவருக்கான நம்ம நினச்சி பார்க்கல. அவரை உள்ள அளவில் நம்ம யாரும் நினச்சி பார்க்கல. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு சா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளை கூட வந்து தவறான கண்ணோட்டத்தில் காட்டக்கூடிய பவர் அப்படிங்கிறது மீடியாட்ட இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு உள்ள அப்டேட் வெர்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபோன் இல்லாத வீடே கிடையாது, வாஷிங் மிஷின் இல்லாத வீடு இருக்குது, ஏசி இல்லாத வீடு இருக்குது, கிரைண்டர் இல்லாத வீடு இருக்குது. ஆனால் வீட்டுக்கு ரெண்டு டச்சு ஃபோன் எல்லா வீட்லேயுமே இருக்குது. ஓகேங்களா? இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகமே இயங்கிட்டு இருக்குது. எல்லாமே ஸ்மார்ட் அடிப்படையில் இயங்கிட்டு இருக்குது. நம்மளுக்கான அடி அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. ஆனால் அத்தியாவசிய தேவைகளுக்கோசரம் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது ஆடம்பர வசதி தான் நம்மளை தேடி வந்துருச்சு, அதை நம்ம அடையிறதுக்கோசரம் ஓடிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு உலகத்தோட ஒரு மிக ஒரு சில நாடுகளுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் கரண்ட் இல்லை, சரியான முறையில் இணையதள வசதி யூஸ் பண்ணுறதுக்கு இது கிடையாது. நாம் இங்கே தூங்கி எழுந்திரிச்சோன்னா காலையில் சாமி பாட்டு கேட்கவும், சாயங்காலம் படம் பார்க்குறதுக்கும், அது நைட்டு படம் பார்க்குறதுக்கும், அது இதுக்கும் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, வெல், ஓகேங்களா? நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. இதை ஏன் நான் செய்தி சேனலை பற்றி சொல்ல வந்தேன்னா, செய்தி சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தரிக்கப்பட்டவை. இன்னைக்கு இந்த விஷயம் நடக்குது, இதை நம்ம எதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், எதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறது மீடியாவோட கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு மீடியாவே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளின் அடிப்படையில் ஆளுங்கட்சி ஒரு டிவி, எதிர்கட்சி ஒரு டிவி, ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் குட்டி குட்டி கட்சியிலேருந்து பெரிய பெரிய கட்சி வரைக்குமே நிறைய பேர் நிறைய சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க ஒரு நேர்மறையான ஒரு விஷயங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு ரேராக இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கிறதே நாலு பேர் தான் கடை வச்சு நடத்துகிறாங்கன்னா அந்த நாலு பேர் கடையில் தான் நம்ம டீ குடிச்சாகணும். அதே மாதிரி இந்த தமிழகத்தில் ஒரு பத்து செய்தி சேனல் தான் இருக்குன்னா அந்த பத்து செய்தி சேனல் மட்டும்தான். புதுசாக யாரும் வளர முடியாது. நல்லவனுக்கு இந்த இடத்துல வேலை இல்லை, வல்லவனுக்கு மட்டும்தான் வேலை. வல்லவன் எல்லா நேரத்துலையும் நல்லவனாக இருக்க முடியாது. ஓகேங்களா? இனிமேல் நல்ல விஷயத்தையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கவே மாட்டேன்.